Hello friends, welcome back to S R V Kalakkals. இன்றைக்கி நாம் இந்த மக்கானா வச்சு ஒரு ஈவினிங் சாட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு வீடியோக்குள்ளால போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னும் நிறைய வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தாமரை விதையை தான் நம்ம மக்கானான்னு சொல்கிறோம். நான் இந்த சாட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் மக்கானா எடுத்துருக்கிறேன். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மக்கானாவை சேர்த்து நல்லா வறுக்கணும். இந்த மக்கானாவில் பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணம் இருக்குது. பட் நிறைய பேர் இது தெரியாமல் யூஸ் பண்ணுறதே இல்லை. இந்த மக்கானாவில் நிறைய ப்ரோட்டீன், கால்சியம் அப்புறம் ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. ஸோ போனுக்கு, ஹார்ட்டுக்கு அப்புறம் ஸ்கின்னுக்கு இந்த மக்கானா ரொம்பவே நல்லது. அதே மாதிரி நம்ம தலைமுடிய ஹேரை ரொம்ப ஸ்மூத்தாக ஷைனிங்காக வைக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குது. மக்கானாவை இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக வறுத்து எடுத்துக்கலாம். கை வச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி பொடிஞ்சு வரணும். ஸோ இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த மக்கானா வறுக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்லேயே கிறிஸ்பி ஆயிரும். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆனால் கேஸை பெருக்க வேண்டாம். அதில் கொஞ்சமாக மக்கானாக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அப்புறம் ஒரு ஸ்பூன் போல் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் போல் பெப்பர் பொடி, அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் போல் சாட் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா மசாலாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவில் உள்ள பச்சை வாசனை எல்லாம் போகிறது வரையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மசாலாவில் நம்ம இப்போ வறுத்து வச்சுருக்கிற மக்கானாவை ஆட் பண்ணிக்கலாம். மக்கானாவை சேர்த்து மசாலா எல்லா இடம் படும்படியாக நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அதே மாதிரி இந்த மக்கானா பிளட் சுகருக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனால லேடிஸும் டயபெட்டிக் பேஷண்ட்ஸும் நிறைய சாப்பிட்றது நல்லது. ஸோ அடிக்கடி இந்த மாதிரி சாட் பண்ணி சாப்பிடுங்க. இது நமக்கு ஈஸியாகவும் பண்ணிடலாம், டேஸ்ட்டும் செமையாக இருக்கும். மக்கானாவை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் இந்த மக்கானா வச்சு வேறையும் ரோஸ்டடு மக்கானா அப்புறம் கிரேவியும் பண்ணலாம். அதுவும் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மக்கானா கிரேவி சப்பாத்தி, நான் அப்புறம் பரோட்டாவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரோஸ்ட் பண்ண மக்கானா கூட நம்ம ஒரு கைப்பிடி அளவு பொடியாக நறுக்குன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு பாதி தக்காளி அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
அப்புறம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழை, அதையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேவ். நம்ம ஊரில் ஓமப்பொடின்னு சொல்லுவோம்ல, அதை தான் மும்பையில் சேவ்னு சொல்லுவாங்க. பட் நம்ம ஊர் ஓமப்பொடி மாதிரி இல்லாமல் இந்த சேவ் ரொம்ப பொடியாகவே இருக்கும், கொஞ்சம் தின்னாகவும் இருக்கும். ஆனால் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். பட் இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். அதுக்கு பதிலாக வேர்க்கடலையை வறுத்து சேர்த்துக்கலாம், அதுவும் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கடைசியாக கொஞ்சம் லெமன் ஜூஸ் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மக்கானால லெமன் ஜூஸ் அப்புறம் சாட் மசாலா ஆட் பண்ணியிருக்கிறதுனால ரொம்பவே க்ரன்ச்சியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை பார்த்ததோடு விடாமல் நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். உங்கள் வீட்டுக்கு திடீர்னு ஃப்ரெண்ட்ஸ் அல்லது ரிலேஷன்ஸ் யாராவது வந்தாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு அசத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.